வர்றவங்க எல்லாம் டாக்டர் ஓதி பார்க்கவா, ஓதி பார்த்தா சரியாயிடுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஓதி பார்க்கறதுனால நிச்சயமா ஷிஃபா கிடைச்சிரும். ஆனா ஓதி பார்க்கறது அடுத்தவங்க ஓதி நீ பார்க்கறது இல்லப்பா, நீ ஓதி அதுல என்ன அல்லாஹ் சொல்லியிருக்காருன்னு நீ மனசுக்குள்ள பார்க்கணும். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கான் பாருங்க. இந்த எனர்ஜி சயின்ஸ்ல எர்த்துடைய சவுண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா சிங்கிங் சவுண்டுன்னு சொல்றாங்க. நம்மளாம் யாருங்க? பூமியோட பிறப்பு தானே. அப்ப இந்த பூமியோட பிறப்புக்கு பாடல் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. பாடல் சப்போர்ட் பண்ணுன்னா சினிமா பாட்டை ராகம் போட்டு பாடுறதா இல்ல, ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் என்ன பர்பஸுக்காக முடியக்கூடிய வார்த்தைகள் இல்ல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகளோட தஜ்வீதோட எழுத்துக்கள் ஒரே சீரான வார்த்தையா வந்து யோசிச்சிருக்கீங்களா? சூரத்துல் ஃபாத்திஹாவை எடுத்துக்கங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். ஏங்க யாமத்திலேயே முடியுது? சூரத்து ஷம்ஸ் எடுத்துக்கங்க. வஷம்சி வல்லுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா. ஏன் அப்படியே முடியுது? ஈன் முடியுதா? ஹா அப்படின்னு முடியுதா? ஈன் ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்க. வயிற்றுல இருந்து அப்படி அந்த ஃப்ளூயிடோட ஃப்ளோ வெளில வந்து உடல் சூட்டை குறைக்கும். ஹான்னு ப்ரொடியூஸ் பண்ணி பாருங்க, நெஞ்சில் உள்ள சூடு இறங்கும். உடம்புல எங்கெங்கெல்லாம் சூடு தங்கி இருக்கோ அதை பூரா கிளியர் பண்ணி நம்ம உடம்ப ஃபண்டமெண்டலா ரெடி பண்ணிடும். இது இம்மைக்கு மட்டும் இல்லைங்க, மறுமையிலையும் நீங்க அல்லாஹ் என்ன சொல்றான்றத நீங்க ஓதி பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு கேட்கறது மூலமா அல்லாஹ் உங்களுடைய வழியை சிறப்பாக்கி இம்மையிலையும் மறுமையிலையும் செழிப்பாக்கி வைப்பான் இன்ஷா.